ஜகா தம்பி, ஜகா இருக்கிறியா தோட்டத்துக்குள்ள? ஆ ராமண்ணா வாங்க வாங்க, இங்கே தான் இருக்கிறேன், இருங்க வர்றேன். ஆ சரி வாப்பா. என்னப்பா ஜகா வேலையா இருக்கிறியா? ஆ இதை ஒரு நிமிஷம் நான் வர வர இருங்க. ஆ சரிப்பா. ஆ வாங்க ராமண்ணா. என்னப்பா ஜகா வேலை நேரத்தில் வந்து தொந்தரவு பண்ணிட்டேனா, என்ன பண்ணிட்டு இருக்கிறா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நமக்கு என்ன இருக்கிற வேலை தான் தோட்டத்தில். அதை பாருங்க, இந்த கொஞ்சம் எல்லாம் களையெல்லாம் அதிகமாக வளர்ந்துருச்சா. சரி அதான் இந்த மிஷின் வச்சு தான் கொஞ்சம் எல்லாம் எடுத்து விட்டுட்டு இருந்தேன். சரி ஏதோ அந்த மலர் கிளர் வர அன்னைக்கு கொஞ்சம் கையில் பிடுங்கிறது எடுக்கட்டும். சரி கொஞ்சம் நிறைய வளர்ந்துருச்சா, ஒரு ரெண்டு மூணு நாள் மழை வந்தது பாருங்க, புல்லுங்கெல்லாம் அதிகமாக வளர்ந்துருச்சு. சரி அதான் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ஓர்சல் பண்ணி விடலான்ட்டு அது மிஷின் வச்சு தான் அந்த களை எடுத்துட்டு இருந்தேனா. ஓ அப்படியாப்பா, சரி சரி. எனக்கு அதான் உரம் வாங்கிட்டு வர சொன்னால, சரி அதான் நான் வாங்கிட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். கொஞ்சம் எடுத்து கொடுக்குறியாப்பா? ஆ சரி வாங்கண்ணா, நான் ஃபோன் பண்ணியிருந்தேன் நானே கொண்டு வந்து கொடுத்துருப்பேன்ல. இருக்கட்டுப்பா, உனக்கு ஏதாவது வேலை இருக்கும். சரி எதுக்கும் நான் தொந்தரவு பண்ணணுன்ட்டு சரி நம்மளே வாங்கிட்டு போயிடலான்ட்டு வந்தேன். நான் இன்னும் தோட்டத்துக்கே போகல, இனிமேல் தான் போகணும். சரி எப்படி இருந்தாலும் தாண்டி தானே போகிறோம், போகிறப்ப எப்படி வாங்கிட்டு போகலான்னு நினச்சிட்டு தான் சரி சத்தம் கொடுத்து என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு. சரி இன்னைக்கு கொஞ்சம் உரமெல்லாம் போட்டுடலாம்னு நினச்சேன்னா சரி அதான் வாங்கிட்டு போயிடலாம் கையோடன்ட்டு வந்தேன். சரி வா எடுத்து கொடுவா. ஆ சரி நான் வாங்க, எல்லாம் தனியாக தான் எடுத்து வச்சிருக்கிறேன், எடுத்து போ கொடுக்குறேன் வாங்க. என்ன ராமண்ணா நேற்று ஏதோ இளநியெல்லாம் வெட்டி போட்டுட்டு இருந்த மாதிரி இருந்தது, அது என்ன இன்னைக்கு லோடு போகுதா? ஆமாம் ஜெகா, நேற்று கொஞ்சம் இளநியெல்லாம் கொஞ்சம் வெட்டிட்டேன்னா சரி அதான் இன்னைக்கு அனுப்பிடலாம். சரி அது மத்தியானம் மேலே தான் அனுப்பணும். சரி வண்டி வரக்குள்ளே என்ன பண்ணுறது, அதுக்குள்ளே கொஞ்சம் உரமெல்லாம் போட்டு விடலான்ட்டு தான். சரி அன்றைக்கி நடவு போட்டதுலேருந்து இன்னும் உரமே போடலையா, சரி இன்னைக்கு தான் எல்லாம் கொஞ்சம் போட்டு விடணும்.
ஏ ஃபரீனா, கிளாஸுக்கு போலாமா? ஆ போலாமா ஐயா, இன்னும் டைம் இருக்குல்ல, கேண்டீன் வரைக்கும் போயிட்டு வரலாமா? ஏய் என்ன ஃபரீனா சொல்ற, இப்போ போய் கேண்டீன் கூப்பிடுற? ஏ ஆமாம் ஐயா, இப்போ இன்னும் பிரேக் டைம் நிறையா தானே இருக்கு. நான் வேற மார்னிங் டிஃபன் சாப்பிடாமே வந்துட்டேனா, கொஞ்சம் பசிக்குதுடி. சரி வா, அதனால ஏதாவது பப்ஸோ சமோசாவோ ஏதாவது சாப்பிட்டுட்டு ஒரு மில்க் ஷேக் மட்டும் குடிச்சிட்டு அப்புறம் கிளாஸுக்கு போகலாம். அப்படியா, ரொம்ப பசிக்குதோ? ஆமாம் ஐயா, பசிக்கிறனால தானே கூப்பிடுறேன், வரியா? சரி வா, நீ வேற பசிக்குதுன்னு சொல்ற, என்ன பண்றது? நானுமே காலையில ரெண்டு இட்லி மட்டும் தான் சாப்பிட்டுட்டு வந்தேன், எனக்கு ஏதாவது சாப்பிடும் போல தான் தோணுது. சரி வா, ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாம். மலரே, ஆ வாங்கக்கா, வாங்க வாங்க. என்ன மலரே இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்கிறியா? ஆமாக்கா, கொஞ்சம் துணியெல்லாம் கடந்ததாக்கா, துவைச்சு போட்டோன்னா சரி சாப்பிட்டுட்டு துவைக்க முடியாதுன்னு நினச்சிட்டு சரி அதை துவைச்சு போட்டுட்டு இப்பதான் வந்தேன். சரி இதான் ரெண்டு இட்லி தான் போட்டு சாம்பார் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். சாப்பிடுக்கா, வாக்கா உட்காருவா. ஆ சாப்பிடு சாப்பிடு மலரே, நானும் இப்பதான் சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு ஒரு கிளாஸ் வாக்காப்பி தான் போட்டு குடிச்சிட்டு அப்படியே வந்தேன். சரி வாக்கா உட்காருங்க வாங்க. ஆ உட்காரு உட்காரு மலரே. எங்க உங்க மாமியார் இருந்தாங்க, ஆளை காணோம், எங்க போயிருக்கிறாங்க? இருக்காங்களா வீட்டுல? இல்லக்கா, அவங்க அதான் பெரிய பையன் வீட்டுக்கு போயிருக்கிறாங்கக்கா, நேற்று தான் போனாங்க. சரி அங்க ஒரு வாரத்துக்கு இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்கக்கா. ஓ அப்படியா, சரி சரி. உங்க மாமனார் அங்கதான் இருக்கிறாரு?
ஆமாக்கா, மாமனார் பெரிய மச்சாண்டார் வீட்டில் தான் இருந்தாரு. அதான் பெரிய மச்சாண்டார் எங்கே வேலையில் எங்கே அனுப்பியிருக்கிறாங்களாம்மா ஊருக்கு. அது அவர் வரக்கு ஏதோ ரெண்டு மூணு மாதம் ஆகுமாமா. சரி, பிள்ளைங்க பசங்கெல்லாம் தனியாக இருக்கிறக்கே ஏதோ சங்கடப்படுறாங்களாமா. அப்போ ஊரில் எல்லாம் நீங்கள் இருங்க தாத்தான்ட்டு. சரி, அதனால அவர் அங்கேயே இருக்கிறாரு. அந்த அக்காவும் வேலைக்கு போயிடுவாங்களா, அப்புறம் வீட்டில் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. சரி, அதனால அப்படியே இருக்கிறாராட்டு இருக்குது. சரி, அத்தையும் மாமா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நான் ஒரு எட்டு பார்த்துட்டு ஒரு வாரத்துக்கு இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்புறம் நேற்று மத்தியானம் மேலே தான் போகிறாங்க. உன் மாமியார் தனியாக போயிடுவாங்களா மலரு அவ்வளோ தூரம்? ஆ போயிடுவாங்கக்கா. அதெல்லாம் போய் பஸ்ஸில் ஏற்கனவே டிக்கெட் போட்டு தான் வச்சிருந்தது. அதெல்லாம் புக் பண்ணி அந்த பஸ்ஸை பார்த்து ஏற்றி விட்டோம்னா போயிடுவாங்க. அதெல்லாம் இவர் போய் நேற்று எல்லாம் பார்த்து ஏற்றி விட்டுட்டு தான் வந்தார். அப்புறம் அங்கே போய் இறங்குனா ஏதாவது ஆட்டோ கீட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடுவாங்கக்கா. அதெல்லாம் எங்க மலரு, திருச்சியில இருந்து இன்னும் ரொம்ப தூரம் போகணுமா? ரொம்ப நேரம் ஆகுமா? இல்லக்கா, பஸ் விட்டு ஏதாவது இறங்குனா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும். எப்படி இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கிறாங்க. ஆட்டோ கிட்ட பிடிச்சா கொஞ்சம் சீக்கிரம் போயிடும். பஸ்ல ஏதாவது பிடிச்சி டவுன் பஸ்ல போகணும் ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். அதான் அங்க போய் இறங்கி ஃபோன் பண்ணாங்கன்னா யாராச்சும் வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. மச்சாண்டார் இருந்து அவரே வந்து கூட்டிட்டு போயிடுவாரு. பசங்களுக்கு கொஞ்சம் எல்லாம் பெருசாயிட்டானுங்கல்ல, அதெல்லாம் வண்டியெல்லாம் ஓட்டுவா பெரிய பையன். அவன் இருந்தானா வந்து வண்டியிலே கூட்டிட்டு போயிடுவான். இல்லாட்டி அந்த பிள்ளைங்களே ஏதாவது ஒன்று ஆட்டோ புக் பண்ணி கொடுக்குங்க, அவன் அதுல ஏறி போயிடுவாங்க. அதெல்லாம் அங்கே போய் நான் அவங்க இறங்குற வரைக்கும் அதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்குவாங்கக்கா. சரி சரி சரி, போயிட்டு வரட்டு போ. ஆமா சரி, நீ என்ன ஏதாவது வேலை இருக்குதா? ஏக்கா சாப்பாடு தான் செய்யணும் மதியானத்துக்கு. நானும் செய்யணும் மலரு. பாரு, நேற்று கறி கிரியெல்லாம் ஒன்றும் வாங்கலையா? கோயிலுக்கு போயிட்டு வந்தனால ஒன்றும் செய்யல. அது என்ன நீ ரெண்டு நாள்ல வேற புரட்டாசி ஆரம்பிக்க போகுதாட்டு இருக்குது. பிள்ளைங்களுக்கு ஏதாவது நீ கறி கீரி எடுத்து கொடுத்துடலான்னு பார்த்தேன். சரி, மாமா ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லலான்னு பார்த்தா காலையில் அவர்கிட்ட சொல்றதுக்கு மறந்துட்டு அவர் தோட்டத்துக்கு கிளம்பி போயிட்டாரு. சரி, அதான் அவனை கூட்டிட்டு வேணா அப்படியே போய் வாங்கிட்டு வரலாமான்னு பார்த்துட்டு தான் அப்படியே வந்தேன் யோசனை பண்ணிட்டு. ஐயோ அப்படியாக்கா, இதோ சின்ன பிள்ளை நிலாவு கறி வாங்குறதுக்கு போயிருக்கிறாங்க. அவங்க போனப்ப நானும் பார்த்தேன்னு அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க. சரி, நானும் எனக்கு ஒரு கிலோ எடுத்துட்டு வான்னு காசு கொடுத்து அனுப்பியிருக்கிறக்கா. அவங்க ஏற்கனவே போயிருக்கிறாங்க. நம்ம வேணா ஃபோன் பண்ணி சொல்லலாம் அப்படி உங்களுக்கு எடுத்துட்டு வர சொல்லி. ஓஹோ அப்படியா, கறி வாங்குறதுக்கு தான் போயிருக்கிறாங்களா? எனக்கு தெரியலையே, அவங்க என்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தாலாச்சும் நானும் கூட போயிருப்பேன். சரி இருக்கா, நான் போய் கை கழுவிட்டு ஃபோன் பண்றேன். இல்லை இல்லை வேண்டாம், நீ சாப்பிடு. நான் ஃபோன் எடுத்துட்டு தான் வந்தேன், நானே கூப்பிட்றேன் இரு. ஆ சரிக்கா, சரி கூப்பிட்டு சொல்லுங்க. சீதாக்கா தான் ஃபோன் பண்றாங்களா இருக்குது சின்ன புள்ள. ஆ ஹலோ சொல்லுங்க சீதாக்கா. ஏ எங்கடி இருக்கிறீங்க? கறி வாங்குறதுக்கு போயிருக்கிறீங்கன்னு மலர் சொன்னா. இன்னும் கறி கடையில தான் இருக்கிறீங்களா இல்ல வந்துட்டீங்களா? இல்லக்கா, இன்னும் கறி கடையில தான் இருக்கிறோம். ஏக்கா? இல்லடி, எனக்கு கொஞ்சம் அப்படியே எடுத்துட்டு வரீங்களா? நான் ஏதோ மலரை கூட்டிட்டு கறி கடைக்கு தான் போகலான்னு நினைச்சேன். சரி அவ தான் சொன்னா நீங்க ரெண்டு பேர் போயிருக்கிறீங்கன்னு. சரி அப்படியே எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வரியா? நீங்க போனதே தெரியல, தெரிஞ்சிருந்தா காசு வச்சு கொடுத்துட்டு இருப்பேன். ஓ அப்படியாக்கா, உங்களுக்கு வேணுமாக்கா? சரி எவ்வளோன்னு சொல்லுக்கா, வாங்கிட்டு வரேன். ஏ காசு வச்சிருக்கீங்களாடி இல்லையா? ஆ இருக்குக்கா, நான் வாங்கிட்டு வரேன். ஆ சரி நீலா. சரி அப்புறம் எனக்கு ஒரு அரை கிலோ ஆட்டுக்கறியுமே ஒரு கிலோ கோழி கறியும் வாங்கிட்டு வரியா?
ஆ சரிங்கக்கா, வாங்கிட்டு வரக்கா. சரி வாங்கிட்டு வா, வந்தது காசு கொடுக்குறேன். ஆ சரிங்கக்கா. சரி வைக்கிறேன். நான் இங்கே மலர் வீட்டில் தான் இருக்கிறேன். மலருக்கு கொடுக்குறப்ப அப்படியே எனக்கு கொடுத்துரு. காசு இங்கே கையில தான் வச்சிருக்கிறேன், அப்படியே வாங்கிட்டு போவியாமா. ஆ சரிங்கக்கா. சரி வாங்கிட்டு மலரக்கா வீட்டுக்கே வரேன், அங்கேயே இருங்க. ஆ சரி நீலா. என்னக்கா வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்களா? ஆ வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க மலரு. சரி நான் இங்கே தான் இருக்கிற மலர் வீட்டில், இப்படியே வாங்க. நான் சரிண்ணா. சரிக்கா வாங்கிட்டு வரட்டு, வந்து உட்காருங்க வாங்க. இருங்க, நான் சாப்பிட்டுட்டு போய் உங்களுக்கு ஒரு டம்ளர் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். காப்பி எல்லாம் ஒன்றும் வேண்டாம் மலரு, அதான் குடிச்சிட்டு தானே வந்தேன்னு சொன்னேன். முதல்ல நீ சீக்கிரம் சாப்பிடு பாரு, என்ன நேரமா இங்கே காப்பி உனக்கு போட்டு வச்சு ஆறியே போயிருக்க மாட்டேங்குது. போ சீக்கிரம் எடுத்து குடிச்சிட்டு சாப்பிடு. சரிக்கா உட்காருங்க நீங்க. ஆ உட்கார்ற மலரு. எங்கக்கா அகில என்ன பண்றா? மாத்திரையெல்லாம் கரெக்டாக சாப்பிட்றாளா? ஆ அதெல்லாம் கரெக்டாக சாப்பிட்டுக்கிற மலர். அதெல்லாம் நானும் அப்பப்போ சாப்பிட்டே சாப்பிட்டேன்னு கேட்டுட்டு தான் இருப்பேன். என்ன பாப்பா ஏதோ கொஞ்சம் வாந்தி தான் இருக்கிறா. சரி இப்போ ஏதோ சாப்பிட்டுட்டா, சாப்பிட்டது ஏதோ வாந்தி வர மாதிரி இருக்குதுன்னு போய் என்னமோ எடுத்துட்டு இருந்தா. சரி அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் சரி மறுபடியும் ஏதோ மாத்திரை சாப்பிட்டுட்டு சரி மறுபடியும் ஒரு தோசை தான் போட்டு கொடுத்து சாப்பிட்டா. ரெண்டு தோசை போட்டு ஒன்று போதும்னு மட்டும் சாப்பிட்டான். அப்புறம் ஏதோ கொஞ்சம் பழங்கள்லாம் இருந்ததா, ஒரு ஆப்பிள் ஒன்று கட் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்தேன். சரி சாப்பிட்டுட்டு சித்த நேரம் படு அப்படின்ட்டு வந்தேன். சரிண்ணா. சரி இன்னொரு மாசத்துக்கு அப்படிதான் இருக்கும், அப்புறம் சரியாயிரதெல்லாம், அதுக்கப்புறம் வாந்தியெல்லாம் நின்னுரும். ஆமா ஆமா நானும் அப்படிதான் சொன்னேன். என்னடி ராமா இது, இவ்வளவு கறி வாங்கிட்டு வரேன்னு சொல்லி போய் என்ன நேரமாச்சு, இன்னும் ஆளவே காணோம். ஆமா பாருறாங்க, காலையில எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கு போனவளுங்க, மணி வேற பதினொன்னே ஆச்சு, இன்னுமா கறி வாங்கிட்டு இருக்கிறாளுங்க. ஆமா பாரு ராமாயி, இந்த பையன் பள்ளிக்கூடம் போனதுமே கிளம்புனவா, இன்னும் ஆளை காண பாரு. நீ என்ன நேரத்துக்கு வந்து என்ன நேரத்துக்கு சோறாக்குறது? நடு மத்தியானம் போய் அடுப்பு கிட்ட நிக்க முடியுமா? ஆமா பாரு எவ்வளவு நேரம் ஆகி போச்சுன்னு. நானே போய் எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். என்ற மருமக பெரிய விளையாட்டை நான் போய் வாங்கிட்டு வரத்தன்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு போனேன். நீங்க போன நேரமாவோ சின்ன பிள்ளையும் நானும் போயிட்டு வரோம், வண்டியில போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நம்ம நடந்து போயிட்டு வந்திருந்தாலும் இந்நேரத்துக்கு வந்திருக்கலாமே. யாரங்க இவ்வளவு வண்டி எடுத்துட்டு போயுமே இன்னும் காணுமே. ஆமா ஆமா, அது ஒரு வண்டி வச்சிருக்கிறாள் அங்க இங்கேயும் சுத்துற கூறுக்குள்ள, அதுலதான் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நானும் போனதுக்கு அப்புறம் தேங்காய் உடைச்சு எல்லாம் துரியெல்லாம் வச்சுட்டு வெங்காயம் எல்லாம் உரிச்சு எல்லாம் வணக்கி வச்சுட்டு சரி மசாலா இருக்கிற மிளகு செலவெல்லாம் வறுத்து வச்சுட்டு வந்தேன். பாரு அதுக்கப்புறமா இன்னும் ஆளவே காணோம். என்னடா இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்ட்டு சரி அப்படியே வீட்டை பூட்டிட்டு இந்த பக்கம் வந்தேன். சரி ஒரு வேளை அங்கங்க நின்று நாயம் பேசுவாளுங்களே அந்த மாதிரி எங்கேயாச்சும் நின்றுட்டாளுங்களோன்ட்டு பார்த்துட்டு போலான்ட்டு அப்படியே வந்தேன். பார்த்தா நீ இங்கே உட்காந்துட்டு இருந்தா சரி நானும் அப்படியே உட்காந்துட்டேன். ஆமா வாரு, இவளுங்க என்னதான் பண்ணி தொலைவாளுங்களோ தெரியல. எங்க போனாலும் போனா போனதுதான், வந்தா வந்ததா. ஏதாவது சட்டு புட்டுன்னு ஏதாச்சும் ஒரு வேலை வெட்டி காகறாளுங்களா? தண்டத்துக்கு நம்ம மருமகன் வச்சுட்டு இருக்கிறோம். சரி விடு, நம்ம வேசி என்ன ஆக போகுது? நீ அவங்க வரும்போது தானே வருவாளுங்க. ஆமா அதை சொல்லு, நீ என்ன பண்றது? எப்பவோ வரட்டு போ, வந்ததுக்கு அப்புறம் செய்யலாம். என்ன பாய் மறுபடியும் அரை கிலோ மட்டனுமா ஒரு கிலோ சிக்கன் கேட்டா போட்டுட்டீங்களா?
ஆ போட்டாச்சுமா, அப்படியே டீ எடுத்துக்கோங்க. சிக்கன் தனியாக மட்டன் தனியாக தான் போட்டு வச்சிருக்கிறேன். நல்லா எல்லாட்டு கறி தான் போட்டுக்கிறேன் நீங்கள் கேட்ட மாதிரி.
ஆ சரிங்க பாய், சரிங்க பாய். இதுக்கு எவ்வளோ ஆச்சு பாய்?
ஆ எழுநூற்றம்பது ரூபா ஆச்சுமா. இந்த ஆட்டுக்கறி நானூற்றம்பது ரூபாய்க்கு போட்டுக்கிறேன், கோழிக்கறி முந்நூறுவாய்க்கு போட்டுக்கிறேம்மா.
பாய் இதுக்கு ஜிபே தனியா பண்ணிடுறேன். அதுக்கெல்லாம் வாங்க, ஏற்கனவே வாங்கினதுக்கெல்லாம் கொடுத்துட்டல பாய், இதுக்கு மட்டும் தான் கொடுக்கணும். இது அப்படியே ஜிபே பண்ணி விட்டுறேன் பாய்.
ஆ சரிம்மா சரிம்மா.
என் நிலா அந்த கறி ரெடி பையிலே வச்சுக்கலாம்.
ஆ சரி சின்ன புள்ள. இந்த சின்ன புள்ள பையிலே வெயி.
ஆ கொண்டா கொண்டா, இது மேலே அப்படியே வைக்கிறேன். மேலே இருக்கிறது ரெண்டு சீத்தக்காவோடது.
ஆ சரி சரி, எல்லா தோட்டத்துக்கும் தனித்தனியாக தானே கொடுத்துருக்கு, நீ பார்த்து எடுத்து கொடுத்துரு சரியா?
ஆ சரி சரி சரி, அதான் பாய்க்கு காசு அனுப்பிட்டு வா போகலாம். எங்கள் அத்தை வேற காணும்னு சொல்லி இன்னும் திட்டிகிட்டு இருப்பாங்க. போய் எவ்வளோ நேரமாச்சு, இன்னும் ஆளை காணா நீ நேரம் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்மளும் வந்து பாரு, அப்படியே நேரம் பாய் கடைக்கு போய் கறி வாங்கிட்டு போகலான்னா நீ அங்கேருந்து இங்கேருந்து டீ சாப்பிட்டு வடை சாப்பிட்டு இவ்வளோ நேரம் பண்ணிட்டேன். சரி வா, இனிமேலாச்சும் சீக்கிரம் போகலாம்.
ஆ சரிடி சின்ன புள்ள. ஆ பாய் காசு அனுப்பிட்ட பாய், வந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க.
ஆ சரிம்மா, வந்துருச்சு வந்துருச்சு.
சரிங்க பாய், நாங்கள் கிளம்புறோம். இனி எப்போ வருவான்னு தெரியாது. இனி வர்றதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு மாதம் ஆகும் பாய்.
ஏமா?
உங்களுக்கு என்ன பாய், நீங்கள் எப்பவும் கறி சாப்பிட்டுட்டே இருக்கலாம். கறி கடை வேற வச்சிருக்கிறீங்க பத்தாதுக்கு. எங்களுக்கு அப்படியா, ஆடி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், சித்திரை மாதம்னு சொல்லிட்டு எங்களுக்கு கறியே போட மாட்டாங்க பாய் எங்கள் வீட்டில். என்ன பண்ணுறது, ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப தான் வாங்கி சாப்பிட முடியும் பாய். பேசாமல் நான் உங்கள் வீட்லேயே வந்து பிறந்திருக்கலாம். என்ன பண்ணுறது பாய்? என்ன பாய் சிரிக்கிறீங்க? நான் கறி சாப்பிடாம கஷ்டப்படுறது புலம்புறது உங்களுக்கு சிரிப்பாக இருக்குதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பேட்டி. ஏன் எங்க வீடு உங்களுக்கு தெரியும்ல, வா பேட்டி வீட்டுக்கு வா. நீ எப்ப வேணாலும் வந்து சாப்பிடு. நம்ம வீட்டுல எப்பவுமே கறி சாப்பாடு இருக்கும், பிரியாணி உடனே ரெடி பண்ணி கொடுப்பா நம்ம பீவி.
ஆ சரி பாய், நான் கண்டிப்பாக வருவேன் பாய். எப்படி இருந்தாலும் சீக்கிரமாகவே வருவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் புரட்டாசி மாதம்னு சொல்லி எங்கள் அத்தை எனக்கு இன்னைக்கு கறி சோறே போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் கிடைச்சா கிடைக்கும். இடையில இடையில வர்ற பாய் உங்கள் வீட்டுக்கு. எங்கள் வீட்டில் தெரியாமல் வந்து சாப்பிட்டுட்டு போகிறேன். என்ன பண்ணுறது, என்னாலையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியாது. வர பாய், வர வர பத்து நாள் கழிச்சு விருந்து வைங்க, வந்து சாப்பிட்டுட்டு போகிறேன்.
ஆ வா பேட்டி வா வா. நல்லா வெகுளியான பிள்ளையா இருக்கிறப்போ நல்லா கலகலப்பா பேசுறீங்க. சரிம்மா போயிட்டு வாங்க போங்க, வாங்க வீட்டுக்கு வாங்க இடையில.
ஆ சரிங்க பாய், கண்டிப்பாக வருவேன் பாய். நீங்கள் கூப்பிடாட்டி கூட நாங்கள் வருவோம். சரியா பாய்?
ஆ சரி பேட்டி, சரி சரி போயிட்டு வாங்க.
பாய் அவளுக்கு மட்டும் தான் போடுவீங்களா? நானும் கூட வருவேன் பாய், எனக்கு தான் சேர்த்து சாப்பாடு போடணும்.
ஆ சரி பேட்டி வாங்க வாங்க.
சரி பாய், எப்படி சீக்கிரத்துல வருவோம். சரி இன்னைக்கு நாங்க கிளம்புறோம் பாய், நேரமாச்சு.
ஆ சரி பேட்டி போயிட்டு வாங்க.
சரி வாசன புள்ள கிளம்பலாம். அட பாரு சின்ன புள்ள, எங்க மாமியார் உங்க மாமியார் இங்க தான் உட்காந்து நாயம் பேசிட்டு இருக்காங்களா இருக்குது.
ஆமாம் ஆமாம், பாரு நம்ம ரெண்டு பேர் போனது இப்போ நம்மளை பற்றி தான் இவங்க பேசிகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அங்க பாரு ராமாயி, ரெண்டு பேரும் அதான் வந்துட்டாளுங்க. அத பாரு என்ன நேரம் கழிச்சு வந்திருக்கிறாளுங்கன்னு. ஏண்டி நிலா, ஏண்டி இவ்வளவு நேரம்? காலையில ஒன்பது மணிக்கு என்னமோ எட்டரைக்கு ஒன்பது மணிக்கே போனவோம், மணி வேற பன்னெண்டாக போகுது. ஏண்டி ஒரு கறி வாங்கிட்டு வரக்கு இந்நேரமா? நானே போறேன்னு சொல்லியிருந்தேன். நான் நடந்து போயிருந்தாலும் இந்நேரம் வாங்கிட்டு வந்து குழம்பே வச்சிருப்பேன். நீ என்னடி வண்டியில போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இந்நேரத்துக்கு கழிச்சு வந்திருக்கிற? என்னக்கா பண்றது, சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடலாம் நினைச்சுதான் போனா. அது என்னமோ என்றாங்க, நேரமே சரியில்லையே என்னமோ. போறப்ப வண்டி வேற பஞ்சர் ஆகி போச்சு. அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க? அப்புறம் பஞ்சர் போட்டுட்டு போய் வாங்கிட்டு வர வேண்டாமா? அதனாலதான் கொஞ்சம் நேரமாயி போச்சு அத்தை.
அடியே நிலா, என்னடி இப்படி பிட்டு பிட்டா போட்டுட்டு இருக்கிறா? வண்டி எப்படி பஞ்சராச்சு? வண்டி நல்லா தானே இருக்குது.
நல்லா தான் இருக்குது, அது நமக்கு தெரியும். இந்த கிழவிங்க கிட்ட சொல்ல முடியுமா? ஆ நாங்கள் போய் வடை சாப்பிட்டுட்டு போண்டா சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு மெதுவாக ஜாலியாக கொஞ்ச நேரம் கதை அடிச்சுட்டு தான் போயிட்டு வந்தோம்னு சொன்னா கேட்டுக்குவாங்களா? நம்மளை திட்ட மாட்டாங்க. அதனால தான் அப்படி ஒரு விட்டு போட்டேன். கம்முன்னு இரு, கம்முன்னு இரு.
ம் பரவாயில்லடி பரவாயில்ல, உருட்டு உருட்டு நல்லா உருட்டு.
ஏண்டி சின்ன புள்ள, என்ன வண்டி பஞ்சர் ஆகி போச்சா? நல்லா தானே வச்சிட்டு இருப்ப எப்பவும். ஆ அப்பப்போ போய் பெட்ரோல் இருக்கான்னு பாப்பேன், செக் பண்ணுவேன், சர்வீஸ் கொடுவேன், பஞ்சரெல்லாம் போட்டு வைப்பேன், நல்லா தொடச்சு தொடச்சு வைப்பேன். அப்புறம் எப்படி ரிப்பேர் ஆகும்?
எல்லாம் சரிதான் தான், நீங்கள் சொன்னதெல்லாம் செய்வேன் தான். பஞ்சர் ஆகிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அது எங்கேயோ ரோட்டில் முள்ளோ ஆணியோ ஏதோ கடந்துருக்குமே என்னமோ, வண்டியில் அது ஏறிடுச்சு டயரில். அதுக்கு என்ன பண்ணுறது? அதெல்லாம் ஆக்குறது தான். அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ரோடே சரியில்லை, என்ன பண்ண சொல்கிறீங்க?
பரவாயில்ல சின்ன புள்ள, நீ என்னோட ரூட்டுக்கு வந்துட்ட.
என்ன பண்ணுறது? உன்னால இப்போ நானும் போய் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இல்லாட்டி எங்கள் அத்தை கிட்ட எப்படி சமாளிக்கிறது? எங்கள் அத்தைக்கு ஏற்கனவே சந்தேகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி விடு விடு, அதெல்லாம் நம்பிக்குவாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்குது. டயர் கீரெல்லாம் இப்பதான் என் பையன் புதுசா வாங்கி கொடுத்தான், அதுக்குள்ள எப்படி பஞ்சர் ஆகும்?
ம் ஆரம்பிச்சிட்டாங்களா? இப்போ தானே நான் சொன்னேன், உடனே சந்தேகம் வந்துருச்சு பாரு. என்னத்த சொல்கிறீங்க? டயர் மாற்றினா பஞ்சர் ஆகாதா? நான் அப்பப்போ ஏதாவது தோட்டத்து சைடு அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் போகிறோம்ல, அப்புறம் அங்கே எல்லாம் கல் மண்ணு இருக்கதான் செய்யும். ஏதோ முள்காட்டுக்கிட்டே எல்லாம் போகிறோம் வர்றோம். அப்புறம் என்ன பண்ணுறது பாருங்க. இப்போ கூட மண் ரோட்டில் தான் நிற்கிறோம். இந்த மண் ரோட்ல எல்லாம் ஓட்டிட்டு போனால் அப்புறம் பஞ்சர் ஆகாம என்ன செய்யும்? அதெல்லாம் அப்படிதான் அத்தை. உங்களுக்கு என்ன தெரியும் வண்டி பற்றி? நீங்கள் முன்ன பின்ன வண்டி ஓட்டினா தான் உங்களுக்கு தெரியாதெல்லாம். சும்மா எல்லாத்துக்கும் சந்தேகப்பட்டுட்டு இந்தாங்க கறி வாங்கிக்கோங்க, போய் முதல்ல சமைக்கிற வேலையை பாருங்க. இதான் இந்த சீதாக்காவும் மலரக்காவும் கறி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதான் அந்த அக்கா வீட்டில் தான் இருக்கிறாங்களாமா, மலரக்கா வீட்டில். நான் அங்கேயே கொண்டு போய் உங்களுக்கு கறி கொடுத்துட்டு வந்துடுறேன். இந்தாங்க இந்த கறி எடுத்துகிட்டு போய் வீட்டில் சீக்கிரம் சமைச்சு வைங்க, வரேன், ரொம்ப பசிக்குது வேற. இந்த அடி நீலா, இந்த கட்டப்பையை கொடுத்துரு. இதான் உங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு கறி இதில் தான் இருக்குது. இன்னொரு பையில தான் மலரக்கா வீட்டுக்கும் சீதாக்கா வீட்டுக்கும் இருக்குது. இந்தா இது கொண்டு போய் கொடுத்துரு.
ஆ இந்தாங்க அத்தா, இந்த பையில தான் நம்ம வீட்டுக்கும் சின்ன புள்ள வீட்டுக்கும் கறி இருக்குது. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. சரிங்க அத்தா இருங்க, இந்த கறியை அதான் அந்த மலரக்கா வீட்டில் கொடுத்துட்டு வந்துடுறேன் நான். இனி எதுக்கு மறுபடியும் அங்க போறாங்கற? அதான் இப்பதான் கறியை சின்ன புள்ள தான் எடுத்துட்டு போறாள், அவ கொடுத்துக்குவா. நீ இந்தா கறியை கொண்டு போய் வீட்டுல கழுவு, நான் வர்றேன் பின்னாடியே. ஆ சரிங்க அத்தா, நான் வந்து கழுவி தரேன். நான் வந்துடும் அஞ்சு நிமிஷத்துல. அந்த அக்கா கறி வாங்குற காசு கொடுக்காம இருந்தாங்களா, நான் போய் இந்த கறியை கொடுத்துட்டு கையில தான் காசு வச்சிருக்காங்களாமா. நான் வாங்கிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடுறேன். எனக்கும் தானே பசிக்குது, சீக்கிரம் கறி சமைச்சு சாப்பிடுவோன்னு. நான் நீங்க வீட்டுக்கு போங்க, மசாலா ரெடி பண்ணுங்க, நான் அதுக்குள்ள வந்துடுறேன். சரி வாசனை புள்ள போலாம் வா, கொடுத்துட்டு வந்துடலாம். சீக்கிரம் சீக்கிரம் வண்டி தள்ளு சின்ன புள்ள போலாம்.
ஏ ஏண்டி அவசரம் பண்ணுற? இரு
சரி ராமாயி, போறேன் நானும் வீட்டுக்கு அப்படியே.
அத்தை, அதான் கறி கொடுத்தாச்சுல்ல, இனி என்ன நாய் பேசிட்டே இருக்கிறீங்க? நடங்க நடங்க வீட்டுக்கு, பின்னாடியே வந்துடுறேன்.
ஆமாடி ஆமா, உனக்கு போய் சோறாக்கி வைக்கிறதுக்கு தான் நான் இருக்கிறேன். சீக்கிரம் வா, வந்து எனக்கு நல்லா அம்மிக்கல்லுல மசாலா அரைச்சு கொடு, அப்பதான் செய்வேன் நான்.
அது ஆரம்பிச்சிருச்சு கிளவி. ஏங்கத்த சும்மா அம்மிக்கல்லுலாரா ஆட்டுக்கல்லுலாரான்ட்டு? ஏங்கத்த அதான் மிக்சி இருக்குதுல்ல, அதில் போட்டு அரைச்சி வைங்களே.
அதுல எல்லாம் அரைச்சா நல்லா இருக்காதடி, நீ சீக்கிரம் கொடுத்துட்டு வா, வந்து எனக்கு அரைச்சு கொடு.
ஸோ சொன்னால் கேட்க மாட்டீங்களே. சரி அத்தா, உங்க அவங்களுக்கு கறியை கொடுத்துட்டு வந்துடுறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க, போய் கறி கிரி ஏதாவது கழுகி வைங்க, அதெல்லாம் எடுத்து வைங்க, நான் வந்ததை அரைச்சி தரேன்.
ஆ சரிடி சின்ன புள்ள, சரி கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வெட்டு வெடுக்குன்னு வீட்டுக்கு வா.
ஆ சரிங்க அத்தை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.